வணக்கம் ஆத்தூர் மக்கள், இன்னைக்கு நம்ம Euro kids international pre school தான் வந்திருக்கோம். Euro kids 3+ கண்ட்ரீஸ்ல இருக்கு. மும்பை, சென்னை, பெங்களூர், கோயம்புத்தூர் மாதிரியான சிட்டிஸை கடந்து இப்போ நம்ம சேலம் ஆத்தூருக்கும் வந்துருச்சு. எதுக்கு Euro kids?
Myself, Momita. If you see any other curriculum, they completely focus on academics. But in Euro Kids, completely focus on skill development of the children, and that's how we are different from any other school.
இந்த கரிக்குலம் ஆல்ரெடி 7 வருஷன்ல அப்டேட் ஆயிருக்கு. இப்போ 8th வருஷனும் அப்டேட் ஆக போகுது. இந்த ஸ்டடி ஸ்ட்ரக்சர்ல பாத்தீங்கன்னா mind level development, body level development, spiritual and soul level டெவலப்மெண்ட்னு நிறைய இருக்கு. அட்மிஷன் போயிட்டு இருக்கு. அட்மிஷனுக்கு ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த ஸ்கூல் எங்க லொகேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆத்தூர் காந்தி நகர்ல ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே தான் லொகேட் ஆயிருக்கு.
Different skills like executive function skills, language skills, mathematics skills, skills related to creative expressions.
உங்க குழந்தைங்க IGCSE, IB மாதிரி இன்டர்நேஷனல் சிலபஸ்ல படிக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா Euro kids இப்போ ஆத்தூர்ல வந்திருக்காங்க.
Communication development, social skill development, emotional intelligence development, peer interaction, time for reading. Then we have space learning, which is one of our pedagogy.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் என் குழந்தைக்கு ஸ்ட்ராங்கான எஜுகேஷன் வேணும்னு சர்ச் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு ஆத்தூர் 2.0 ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்க கொடுக்குற லைக், ஷேர், கமெண்ட் தான் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். பை.